கார்த்திகா ரெடியாம்மா?
Yes teacher.
எந்த வகுப்பு படிக்கிறீங்க?
ஒன்னாவது வகுப்பு.
என்ன கணக்கு செய்ய போகிறீங்க?
கூட்டக்கணக்கு.
எங்கே செய்யுங்க? உங்களுக்கு கொடுத்த கணக்கை செய்யுங்க. அது என்ன?
9.
ம்.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9.
சூப்பர். எல்லாரும் கார்த்திகா செய்கிறத கவனிக்கணும்.
1, 2, 3, 4, 5.
இப்போ என்ன பண்ண போகிறோம்?
கூட்ட வரோம்.
சேர்க்க போகிறோம். சேர்த்து எண்ணுங்க.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10,
11.
11, 12, 13, 14.
Very good, super. நல்லா கை தட்டுங்க கார்த்திகாவுக்கு. Very good. Swathi ரெடியாம்மா?
Yes teacher.
நீங்கள் எந்த வகுப்பு?
ஒன்னாவது.
உங்களுக்கு கொடுத்த கணக்கை நீங்கள் செய்யுங்க.
7. 1, 2, 3, 4, 5, 6, 7.
ம்.
3.
ம்.
1, 2, 3.
Very good.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
Super. போடுங்க. Very good. நல்லா சுவாதி கை தட்டுங்க. சூப்பர். பவுஸ்டி ரெடியாம்மா?
Yes teacher.
நீங்கள் எந்த வகுப்பு?
ஒன்றாவது வகுப்பு.
உங்களுக்கு கொடுத்த கணக்கு செய்யுங்க. அது என்ன நம்பர் சொல்லுங்க. சொல்லி பாருங்க.
6.
Very good. 6ன்னா எத்தனை முடி வைக்கணும்?
6 முடி.
எண்ணி வைங்க.
1, 2, 3, 4, 5, 6.
Very good. கீழே என்ன நம்பர் இருக்கு?
4.
வைங்க.
1, 2, 3, 4.
Very good. இப்போ என்ன பண்ண போகிறோம்?
கூட்ட போறோம்.
கூட்டுங்க.
1, 2, 3, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, 10.
வெரி குட், போடுங்க 10. ஜீரோ எப்படி போடணும் டீச்சர் சொல்லி கொடுத்தேன். சூப்பர், நல்லா கை தட்டுங்க பவஸ்ரீக்கு. Very good. Yuvasri, நீங்கள் எத்தனாவது?
ஒன்றாவது.
நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு கொடுத்த கணக்கு செய்யுங்க. அது என்ன நம்பர்னு சொல்லுங்கள்.
ஆறு.
ஆ.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, எட்டு.
ம். ஆ.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு.
Very good. என்ன பண்ண போகிறோம்?
ஒன்றா சேர்க்க போறோம்.
ஆ, சேர்த்து எண்ணுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, 10, 11, 12, 13, 14.
Very good. 14. Super, நல்லா கை தட்டுங்க யுவஸ்ரீக்கு. Very good. எல்லாருமே கணக்கு நல்லா செய்கிறீங்க. சூப்பர். எல்லாருமே ஜோராக கை தட்டிக்கிங்க எல்லாரும். Very good. தட்டுங்களேன் கொஞ்சம் வேகமாக தான். ஆ.